மலையகம் வடக்கு மற்றும் கிழக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடரும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் நலன்புரி முகாம்களில் தங்கியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் கலியோடை ஆற்றின் அணையொன்று உடைந்தமையினால் ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக நிந்தவூரில் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சுமார் 1500 ஏக்கர் நெற்பயிர்கள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளன. கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கலியோடை ஆற்றின் அணையொன்று சுமார் 175 அடி வரை உயர்வடைந்துள்ளது. இதனால் ஆற்று நீர் வேகமாக பெருக்கெடுத்து வயல்களுக்குள் பாய்ந்தமையால் நிந்தவூர் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சுமார் 1500 ஏக்கர் நெற்பயிர்கள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளன. கல்லோயா சமுத்திரத்தின் பிரதான ஆறுகளில் ஒன்றான கலியோடை ஆற்றின் குறித்த அணை உடைந்தமையினாலேயே இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுமார் 80,000 ஏக்கர் வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஏறாவூர் பற்று, மண்முனை மேற்கு, போரதீவு பற்று மற்றும் கோரளைப்பற்று தெற்கு மற்றும் வடக்கு ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட வயல் நிலங்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்த பலத்த மழையை தொடர்ந்து வயல்களுக்கு சென்று திரும்பி வர முடியாத நிலையில் இருந்தவர்கள் நேற்றைய தினம் இயந்திர படகு மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், பிரதேச செயலகம் மற்றும் பிரதேச சபை ஆகியன இணைந்து மீட்பு நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் உன்னிச்சை குளம், உருகாமம் உள்ளிட்ட பல குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையால் வவுணதீவுக்கான தரைவழி போக்குவரத்து முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளது. மக்களின் போக்குவரத்தினை கருத்தில் கொண்டு அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் கடற்படையினரும் இணைந்து படகு சேவைகளை நடத்தி வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு, ஏறாவூர், கிரான் மற்றும் செங்கலடி பிரதேசங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தினால் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கடும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வந்தார்மூலை வளாகம் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக பதிவாளர் தெரிவித்தார். திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்கள் இறால்குழி ஆரம்ப வைத்திய பராமரிப்பு நிலையம், அம்மன் நகர் கிராம அபிவிருத்தி சங்க கட்டடம், மகேரியா மகா வித்தியாலயம் மற்றும் அந்நகர் மகா வித்தியாலயத்திலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கந்தளாய் குளத்தின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதால் பல வீடுகள் தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளன. இறால்குழி வீதி, கட்டைப்பறிச்சான் இறால் பாலம், மூதூர் இடிமன்துறை பால வீதி ஆகியன நீரில் மூழ்கியுள்ளமையால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். நேற்றிரவு இடம்பெற்ற உளவு இயந்திர விபத்து காரணமாக கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலம் மூடப்பட்டுள்ளது. இதேவேளை கிண்ணியா தம்பலகாம வீதி சூரங்களில் உடைப்படுத்துள்ளமையால் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். மகாவலி கங்கையின் வெள்ளந்தாங்கி அணை கங்குவலியில் உடைப்படுத்துள்ளதால் கங்குவலி, நீலகொல, புளியனடி சேனை ஆகிய கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கிண்ணியா பிரதேச செயலக பிரிவில் 3 கிராமங்களுக்கான தரைமார்க்க போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. பண்டாரவளை எல்ல பிரதேசத்துக்குட்பட்ட கிளனன் தோட்ட பகுதியில் நிலம் இவ்வாறு தாளிறங்கி காணப்படுகின்றது. சுமார் 2 ஏக்கர் நிலப்பரப்பு தாளிறங்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
அத்துடன் கிளனன் தோட்ட பகுதியின் புதிய வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகள் தாளிறங்கியுள்ளமையால் சுமார் 26 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமக்கு எந்தவித மாற்று இடங்களும் இதுவரை வழங்கப்படாமையினால் அச்சத்துடன் குறித்த வீடுகளில் வசிப்பதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தொடர்ந்தும் பெய்து வரும் கடும் மழை காரணமாக ரங்கலையில் இருந்து தெல்தெனிய ஊடாக கண்டிக்கு செல்லும் பிரதான வீதியின் லுணுகல சந்திக்கு அண்மையில் வெடிப்பு ஏற்பட்டிருந்தது. தொடர்ந்து அங்கிருந்து நீர் வெளியேறுவதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறுகின்றார். அத்துடன் குறித்த வீதியின் அருகிலுள்ள வீடுகளில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் வீடுகளுக்கு கீழுள்ள மண்ணும் அரித்து செல்லப்பட்டுள்ளது. அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு தற்போது சென்றுள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். அத்துடன் இந்த பகுதியில் வாகன போக்குவரத்தும் முற்றாக தடைப்பட்டுள்ளது. கண்டி மெததும்பர பிரதேச சபைக்குட்பட்ட கொட்டகங்க மேற்பிரிவில் நேற்றிரவு பாரிய பாறையொன்று சரிந்து விழுந்துள்ளது. இந்த பாறை லயன் வீடுகளுக்கு மேற்புறமாக சிக்குண்டுள்ளதாகவும் பாறை எந்நேரமும் வீடுகளுக்கு மேல் விழும் அபாயம் காணப்படுகின்றமையால் மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதேவேளை கண்டி மெததும்பர பிரதேச சபைக்குட்பட்ட ரங்கல பிரதேசத்தின் ரன்வில தோட்டத்தில் உள்ள லயன் குடியிருப்புகளுக்கு பின்புறம் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடும் மழை தொடர்வதால் இந்துபுரம், பனிக்கன்குளம், முள்ளிவாய்க்கால், முத்தையன்கட்டு, மாணிக்கபுரம், கொக்குலாய், தண்டுவான், பண்டாரவண்ணி உள்ளிட்ட பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட முத்தையன்கட்டு பகுதியைச் சேர்ந்த 126 குடும்பங்களைச் சேர்ந்த 370 பேர் முத்தையன்கட்டு இடதுகரை tamil வித்யாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு சமைத்த உணவு உள்ளிட்ட நிவாரணங்களை ஒட்டு சுட்டான் பிரதேச செயலகமும் அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் வழங்குவதாக எமது செய்தியாளர் கூறினார். கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடரும் மழை காரணமாக 15,000க்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்டவர்களுள் பலர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இரணைமடு குளம் உள்ளிட்ட பல குளங்கள் தொடர்ந்து வான் பாய்ந்து வருவதால் தாழ்நில பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. கண்டாவளை, பன்னங்கண்டி போன்ற கிராமங்களுக்கு செல்லும் பிரதான வீதிகளை வெள்ளம் ஊடறுத்து செல்வதால் மக்களின் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். வவுனியா மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 36 தற்காலிக முகாம்களில் 4000க்கும் அதிகமானோர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வவுனியா பிரதேச செயலக பிரிவில் 20 முகாம்களும் செட்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவில் 16 முகாம்களும் நிறுவப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். இதேவேளை பாவற்குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்படவுள்ளமையினால் கந்தசாமி நகர் கிறிஸ்தவ குளம் மக்களை அவதானத்துடன் இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த மழை ஓய்ந்துள்ள போதிலும் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தொடர்ந்து திறந்த வண்ணம் உள்ளதால் தொடர்ந்தும் மக்கள் தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ளனர். அத்துடன் வெள்ளம் காரணமாக பல வீதிகளின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார்.